பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய காலை வேளையில் கூட நீங்கள் கிறிஸ்துவுக்காக என்ன கொடுக்க போகிறீர்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வசனங்களை சிறிது நேரம் நாம் தியானிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தி இருக்கும் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவருடைய சீஷர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு எண்ணத்திற்கு இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திற்கு கொடுக்கலாமே என்றார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நானோ எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன். இவள் இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக செய்கையாயிருக்கிறது. இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கு பிரசங்கிக்கப்படும் படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த காலவேளையில் கூட இந்த ஸ்திரீயை பற்றி, அந்த விலையேற பெற்றதான அந்த பரிமள தைல பத் தைலத்தை பற்றி நாம் அநேக இடங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம், நிறைய தடவை நாம் கேட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குரியதான கனத்தை செலுத்துதல் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதற்கு மேலாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தேவனுக்கு கனத்தை கொடுப்பதும் கிறிஸ்துவுக்காக ஒன்றை கொடுப்பதும் கிறிஸ்து என்ன பண்ணுறாருன்னா அதை வரவேற்கிறவராகவும் அதை அவர் மெச்சிக்கொள்கிறவர்களாகவும் அவர் அதை புகழ்கிறவராகவும் இருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய சூழ்நிலையில் நினைப்பதுண்டு, ஒரு விஷயத்தை தேவனுக்காக செய்யும் பொழுது, சபைக்காக செய்யும் பொழுது, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க, எதுக்கு இது பண்ணுறாங்க, எதுக்கு இந்த வீண் செலவு, இதனால் என்ன ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லையே, என்ன பண்ணியும் ஆத்மாக்கள் வரவே மாட்டேன்றாங்களே என்கிறதான கேள்வி அந்த சபை மக்களுக்கும் இல்லை அந்த விசுவாசிக்கும் அந்த ஊழியக்காரருக்கும் கூட இருப்பதுண்டு. ஆனால் இந்த நாளிலே நம்ம தியானிக்கிறதான இந்த பகுதியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னன்னா, சுவிசேஷத்திற்காக நம்ம பண்ணுகிறதான எந்த ஒரு செயலும் அது வீணாக போவதில்லை. ஒரு ஏழை விதவை இரண்டு காசு போட்டாள் என்று சொன்னால் அதை ஆண்டவராக இயேசுவானவர் பாராட்டுகிறார். அதே மாதிரி இந்தம்மா அந்த தைலத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அந்த பாதத்தில் அவர் என்ன பண்ணனா அந்த தைலத்தை அந்த சிரசின் மேல் ஊற்றும் பொழுது அந்த தைலம் அதை வீண் செலவுன்னு சீஷர்கள் சொல்லும் பொழுது இயேசுவானவர் என்ன பண்ணார்னா, இந்த ஸ்திரீ ஏன் தொந்தரவுப்படுத்துகிறீர்கள், என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். பிரியமானவர்களை, இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் நம்ம ரெண்டு காசு கொடுக்குறோமா, ஒரு காசு கொடுக்குறோமா, இல்லை நம்ம கரத்தில் இருக்கிறத எடுத்து என்ன பண்ணுறோன்னா கொடுக்குறோமா என்பது பெரிதில்லை. மாறாக அதை அதனுடைய அர்ப்பணிப்பை தேவன் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கிறவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசுவானவர் அதை கண்ணோக்கிறவராக இருக்கிறார். இப்போ இன்றைய காலகட்டத்தில் கூட நம்ம நிறைய சூழ்நிலையில் என்கிட்ட இருக்குது, ஆனால் என்ன பண்ண முடியல, இதை நான் கொடுக்க முடியல, இதை நான் அப்படியே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி நிறைய பேர் தங்களுக்குரியதான தாளந்துகளை உபயோகப்படுத்த முடியாதபடி தங்களுக்குரியதை தேவனுக்காகவும் கிறிஸ்துவுக்காகவும் கிறிஸ்துவனுடைய அந்த சுவிசேஷ பணிக்காகவும் கொடுக்க முடியாதபடி இருக்கிறார்கள். இது இதுதான் என்னது வீணான ஒரு விஷயம். கொடுக்கறது என்ன என்னதுன்னா நல்லது. இயேசுவான சொல்கிறார் அந்த அந்த சீஷர்களை பார்த்து, இவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். பிரியமானவர்களே, இன்றைய கால வேளையில் கூட நம்ம கூட என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில் எல்லாவற்றையும் நான் வைத்திருக்கிறோம். எனக்கு சத்தியத்தை கற்றுக்கொண்டு இருக்கிறேன், சுவிசேஷம் சொல்வதற்கான எல்லா விதமான அனுகூலம் எனக்கு இருக்கிறது, என்னாலே ஊழியத்தை செய்ய முடியும், என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், எனக்கு பணம் இருக்கிறது, எனக்கு எல்லாமே இருக்கிறது, நேரங்கள் கூட இருக்கிறது. ஆனால் நான் என்ன பண்ணுறதில்ல, கிறிஸ்துவுக்காகவும் தேவனுக்காகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதான அந்த கட்டளை நிறைவேற்றுவதற்காகவும் நான் போய் என்ன பண்ணேன்னா அந்த ஊழியத்தை நான் செய்ய முடியவில்லை, அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதான அந்த பணியை என்னால் செய்ய முடியவில்லை என்கிறதான ஒரு சாக்கு போக்குகளிலே என்ன பண்ணுறோம், நிறைய பேர் நின்று விடுகிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவுக்காக எதை செஞ்சாலும் கிறிஸ்து அதை என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். அப்போது சுவிசேஷத்திற்காக நம்ம எதையெல்லாம் செய்கிறோமோ அதையெல்லாம் ஆண்டவராகிய இயேசுவானவர் அதை வரவேற்கிறவராகவும், பிதாவானவர் என்ன பண்ண அந்த சுவிசேஷத்தை நாம் சொல்வதனால என்ன பண்ணுறாருன்னா அங்கே நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சுவிசேஷத்தை சொல்கிறவர்களுக்கு தேவன் என்ன பண்ணுறார், சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர் என்ன பண்ணுறாருன்னா கொடுக்கிறவராக இருக்கிறார். என்னென்று சொன்னால் சுவிசேஷத்தினாலே நம்ம அநேகரை நியாயத்தீர்ப்புக்குள்ளாக நம்ம மாற்றுகிறோம். ரெண்டாவது, சுவிசேஷத்தை சொல்வதனாலே அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தக்கூடியதான ஒரு கிருபையானது நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம கூட என்ன பண்ணுறோம், இதை நான் செய்யலாமா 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 செய்வேனாவா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நாம் யோசித்து கொண்டே இருக்கிறோம். நம்ம யோசிக்கிறதுனால நம்முடைய காலங்களானது அது கடந்து போய்விடுமே ஒழிய, மாறாக தேவனுடைய விருப்பமானது அங்கே நிறைவேற்றப்பட முடியாத சூழ்நிலையில் தான் முடிந்துவிடும்.
நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு விஷயத்திற்காக தேவனுடைய பணிக்காக நான் என்ன என்ன பண்ணுறேன்னா எதையுமே நம்மளால் செய்ய முடியறதில்லை. அதனால் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களால் ஏதோ ஒன்று முடியுது. என்னால் ஒருவரை ஆதாயப்படுத்த முடியும், இல்லை என்னால் சபையை தாங்க முடியும், இல்லைன்னா என்னால் என்ன பண்ணுறோம், உட்கார்ந்து நான் எனக்கு நிறைய நேரங்கள் இருக்கிறது, தேவனுடைய பணிக்காக என்னால் ஜெபிக்க முடியும், அர்ப்பணிப்போடு ஜெபிக்க முடியும் என்கிறதான ஒரு சிந்தை உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், இந்த காலை வேளையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை செய்யுங்க. உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை செய்யும் பொழுது தேவன் அந்த நற்கிரிகளுக்கு ஏற்றாற் போல என்ன பண்ணுறாருன்னா நமக்கு பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ முதலாவது நம்ம செய்ய வேண்டியதான விஷயம் என்னென்னா, நம்ம தேவனை கனப்படுத்துவதிலும் கிறிஸ்துவை கனப்படுத்துவதிலும் நம்ம முந்திக் கொள்ளுவர்களாகவும் அதை செய்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை எப்படி கனப்படுத்த முடியும்னா அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும். அப்போது ஆண்டவராகிய இயேசுவானவர் என்ன பண்ணார்னா, இயேசுவானவர் சீஷர்களுக்கு சொன்னது, சீஷர்கள் என்ன பண்ணாங்கன்னா கேட்டாங்க. சீஷர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை அவர்கள் செய்தார்கள். சீஷர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த உபதேச வசனங்களை என்ன பண்ண எழுதி வச்சாங்க. இன்றைக்கி திஷ்டாந்தமாக பழைய ஏற்பாட்டிலிருந்து என்ன பண்ண புதிய ஏற்பாட்டினுடைய அந்த உபதேசங்கள் நமக்கு திஷ்டாந்தமாக இருக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு சொன்னதான அந்த வார்த்தையானது இன்றைக்கி நம்மளுக்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அவருடைய சீஷர்கள் கடைபிடித்தார்கள். அந்த சீஷர்கள் என்ன பண்ணாங்க, அந்த அப்போஸ்தலர்கள் நமக்கு எழுதி வைத்தது நமக்கு இன்றைய நாளிலே அது என்ன பண்ணுது, பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அது வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது, பின்வரும் இந்த ஜீவனுக்கும் அது பிரயோஜனமுள்ளதான வார்த்தைகளாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம செய்கிறதான கிரி, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் ஒன்றும் வீண் விருதாய் போகாது. அப்போ இன்றைக்கு நம்ம படுகிறதான எல்லா விதமான பிரயாசங்களும் நம்ம செய்கிறதான எல்லா விதமான முயற்சியும் தேவன் என்ன பண்ணுறாரு, அதற்கு கணக்கு கொடுத்து நம்மை அதற்கேற்றாற் போல நம்மை அதை ஆசீர்வதிக்கிறார். இந்த சிறிய ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவனுக்கு அந்த பலனை அடைவன். அப்போ இன்றைக்கு நம்ம செய்கிறதான எந்த ஒரு சிறிய காரியத்தையும் நீங்கள் நிறுத்தி விடாது நிறுத்தி விடாதீர்கள். என்னால் ஜெபம் பண்ண முடியும்னா ஜெபம் பண்ணுங்க. சுவிசேஷத்திற்காக என்னால் டேக்ஸ் கொடுக்க முடியும்னா டேக்ஸ் கொடுங்க. சுவிசேஷத்திற்காக என்னால் என்ன பண்ணும், என்னை உழைத்ததை என்னால் கொடுக்க முடியும் என்று சொன்னால் கொடுங்க. சுவிசேஷத்திற்காக நான் என்ன பண்ண முடியும், ஒரு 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 டீமை நான் ஆயத்தப்படுத்தி அவர்களை அனுப்புகிற அளவுக்கு எனக்கு பணம் இருக்குதுன்னா அதை கொடுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. பிரியமானவர்களை, இந்த கால வேளையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, நீங்கள் முதலாவது நற்கிரியை செய்வதற்காக நீங்கள் ஆர்வமாக வந்து என்ன பண்ணோம், நம்ம அதை செய்யணும். இன்றைக்கு கூட அந்த ஸ்திரீ என்ன பண்ணார்? விலையேறப்பட்டதான தைலத்தை, பரிமள தைலத்தை என்ன பண்ணார்னா, அந்த தைலத்தை அவருடைய சிரசின் மேலே ஊற்றினார். இன்றைக்கு கூட உங்கள் கரத்தில் இருக்கிறதை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிங்கள், தேவனுக்கு அர்ப்பணிங்கள், பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். தேவன் எந்த நாளிலே உங்களை அதிகமாக எடுத்து பயன்படுத்துவார். உங்களுடைய பெயர் பிரபல்யமாகும்படியாய், உங்களுடைய வாழ்வு ஆசீர்வதிக்கும்படியாய், உங்களுடைய நற்கிரி அது பெருகும்படியாய், அந்த கிரியிலே நீங்கள் வல்லவர்களாகும்படியாய் தேவன் உங்களை பயன்படுத்துவார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.